கர்நாடக மாநிலம் உடுப்பியில் சாலையில் அதிவேகமாக வந்த கார் பல்டி அடித்து கவிழ்ந்த விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்தார். சாலையில் கார் பல்டி அடிக்கும் காட்சியை பார்ப்போம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரதராஜாவிடம் கேட்கலாம். பாரதராஜா, வணக்கம். இந்த விபத்துக்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது?
கண்டிப்பாக முதல்ல இந்த விபத்து நடந்திருப்பது கர்நாடகாவின் உடுப்பி மாவட்டத்தில் உள்ள காண்டியாலா என்ற பகுதியில் தான். பல முறை போக்குவரத்து போலீசார் எச்சரிக்கை விடுப்பதை பார்த்திருப்போம். இந்த சாலைகளில் இந்த குறிப்பிட்ட வேகத்தில் தான் செல்ல வேண்டும், அதிவேகம் உயிருக்கு ஆபத்து என்ற வாசகங்களை எல்லாம் கூட பார்த்திருப்போம். அப்படி விதிகளை மீறுபவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதற்கு ஆதாரமாகத்தான் இந்த சிசிடிவி நமக்கு உணர்த்துகிறது. மணிப்பால் பகுதியிலிருந்து, உடுப்பியின் மணிப்பால் பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்த ஒரு கார் ஒன்று திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையிலேயே கவிழ்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கான காரணம் என்ன என்று கேட்டால், அந்த வழியாக, அதாவது ஒரு சிக்னல் என்று கூறப்படுகிறது, அந்த சிக்னலில் வேகமாக வந்த கார் நிறுத்த முடியாமல் கட்டுப்பாட்டை இழந்து நடு சாலையில் உருளுகிறது. அது உருண்டது மட்டுமல்லாமல் சாலையில் சென்று கொண்டிருந்த ஒரு வாகன ஓட்டி மீது அது கவிழ்கிறது. அது மட்டுமல்ல, சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு பைக்குகளின் மீதும் அந்த கார் விழுகிறது. இந்த சம்பவத்தில் பைக்கில் பயணம் செய்த சாலையில் சென்று கொண்டிருந்த அந்த நபருக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல காரில் பயணித்த இரண்டு பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த சம்பவத்துக்கு காரணமே அதிவேகம் தான் என இந்த சிசிடிவி காட்சி மூலம் போலீசார் கண்டறிந்திருக்கிறார்கள். அவர்கள் மீது, அந்த கார் ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர்.
நன்றி பாரதராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.